தனம் தரும், கல்வி தரும், ஒருநாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும். அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. மொத்த அபிராமி அந்தாதியினுடைய நூறு பாடல்களையும் சேர்த்து ஒரே பாட்டாக கண்டென்ஸ் பண்ணணும்னா இந்த ஒரு பாட்டு. நூறு பாடல்களையும் சொன்னதன் பயன் இந்த ஒரு பாட்டை ஒரு முறை சொன்னால் கிடைக்கும் என்பதாக கணக்கு. தனம் தரும், கல்வி தரும், என்னெல்லாம் கொடுப்பாள், பணத்தை கொடுப்பாள், செல்வத்தை கொடுப்பாள், கல்வியை கொடுப்பாள், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். எவ்வளவு பணம் இருந்தாலும், எவ்வளவு கல்வி இருந்தாலும், எவ்வளவு மற்ற எல்லாம் இருந்தாலும், அதிகாரம் இருந்தாலும், மனசுல அந்த தளர்ச்சி வந்தா எதுவும் சரிப்பட்டு வராது. ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும். சொல்றமா இல்லையா? பல சமயத்துல யாராவது ஒரு பக்திமான பார்த்தா அப்படியே அம்பாளை பார்க்குற மாதிரி இருக்கு இல்லையா? யாரையாவது ஒருத்தரை பார்த்தா அவர்களை பார்த்தாலே அம்பாள் மாதிரி இருக்கு. ஆதிசங்கர பகவத்பாதர் ஒரு காட்சியை வர்ணிப்பார். அம்பாள் உட்கார்ந்துருக்கா சிந்தாமணி கிரகத்துல. சேடி பெண்கள்லாம் பக்கத்தில் நின்று பேசி கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் வந்திருக்கிறார்கள் அம்பாளை நமஸ்காரம் பண்ணுறதுக்காக. வழக்கம் போல அந்த பவனத்திற்குரியவர் எங்கேயோ வெளியில் போயிட்டு திரும்பி வர்றார். சிவபரம்பொருள் எங்கேயோ வெளியில் போனார், திரும்பி வர்றார். ஆதிசங்கரர் சொன்னார், திரும்பி வர ஐயன் கன்ஃபியூஸ் ஆயிட்டார்னார். He is utterly confused. ஏன்னா வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அம்பாள்கிட்ட ஏதோ சொல்லணும்னு வந்தாராம், பார்த்தா எல்லாரும் அம்பாள் மாதிரியே தெரிகிறார்கள், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார். சிவனாரே கன்ஃபியூஸ் ஆறார்னா அப்ப எந்த அளவுக்கு தெய்வ வடிவத்தை அம்பாள் கொடுத்திருக்கிறாள். தெய்வ வடிவம் தரும். அதே ஆதிசங்கரர் இன்னொன்று சொல்வார். ஒருத்தன் என்ன பண்ணா, அம்பாளோட சந்நிதியில போய் நின்னான். அம்பாள்கிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி மனப்பாடம் பண்ணிட்டு போனான். சில சமயத்தில் அப்படி தானே, எங்கேயாவது யாராவது ஒரு பெரிய மனுஷனை பார்க்க போகணுன்னா என்ன கேட்க போகிறேன், நான் என்ன கேட்க போகிறேன் தெரியுமா, நான் இதை தான் கேட்க போகிறேன், இதை கேட்க போகிறேன், மாற்றி ஈத்தி கேட்டுறாதீர்கள், இப்படித்தான் கேட்கணும் அப்படின்னு ரொம்ப பிளான் பண்ணி இந்த வார்த்தையை இப்படி சொல்லணும், இப்படி சொல்லணும், அப்படி சொல்லணும். இதில் இந்த மனப்பாடம் பண்ணி கட்டுச்சோறாக கொண்டு போகிறதுல பெரிய ஆபத்து என்னன்னா சரியான நேரத்தில் மறந்து போயிடும்.
சரியான நேரத்தில் மறந்து போயிடும். நீங்கள் சின்ன குழந்தைகளையே பாருங்களேன், மனப்பாடம் பண்ணின ஒரு விஷயத்தை நடுவில் கட் பண்ணினோன்னா போச்சு, அது திருப்பி முதலேந்து ஆரம்பிக்கும். அது அதே மாதிரி சொன்னா தான், இல்லைன்னா அது போயிடும், அந்த அந்த ஸ்ட்ரிங் போயிடும். மனப்பாடம்லாம் பண்ணி அம்பாள்கிட்ட இப்படி கேட்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி போனோம். இந்த மனப்பாடம் பண்ணுறதுல இருக்கிற இன்னொரு பிரச்சனை, எந்த இடத்துல நிறுத்தணும் எந்த இடத்துல இழுக்கணும்னு தெரியாது. வேக வேகமாக சொல்லி முடிச்சிடணும், உள்ளுக்குள்ளே இருக்கிறத கொட்டிடணும், அவ்வளவுதான். அம்பாளோட சந்நிதியில் போய் நின்னான். இவன் பிளான் பண்ணியிருந்தான். என்ன கேட்கறதுக்கு பிளான் பண்ணியிருந்தான்னா, அம்மா நான் உன்னுடைய அடிமை அப்படின்னு ஆரம்பித்து, ஏன்னா முதல்ல பணிவோட நான் உன்னுடைய அடிமை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கேட்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தான். அம்பாளை பார்த்தோன்னா கையுங்காலும் விடவெடுத்து போச்சு. மனப்பாடம் பண்ணதெல்லாம் கொஞ்சம் மாற்றி கீத்தியெல்லாம் வர ஆரம்பிச்சுது. மாடுலேஷன், எந்த இடத்துல கமா போடுறது, எந்த இடத்துல செமிகோலன் பேசுறச்சே நம்ம கமா செமிகோலன்லாம் போட்டால் பேசுகிறோம். அது நிறுத்துறது இழுக்கிறத வச்சு தான் அது கமாவா செமிகோலனான்னு பிளான் பண்ண முடியும். சொல்ல ஆரம்பித்தான் வேகமாக. இவன் பிளான் பண்ணியிருந்த சென்டென்ஸ் இதுதான், பவானி துவம் தாசே மயி. பவானி துவம் தாசே மயி, பவானியே உன்னுடைய அடிமை நான், துவம் தாசே மயி. இதுதான் அவன் பிளான். ஆனால் அம்பாளை பார்த்தோன்ன கையுங்காலும் பதறி போனதுல பவானி துவம், இந்த துவம் அங்கே போக வேண்டியது, பவானிக்கு அப்புறம் ஒரு கேப் கொடுத்து துவம் தாசே மயின்னு சொல்லணும். பவானி துவம் அப்படின்னுட்டான். தாசே மயின்னு இன்னும் சொல்லவே இல்லை. அம்பாளுடைய காதுல பவானி துவம் விழுந்து விட்டது. பவானி துவம்னு அவன் சொன்னது காதுல விழுந்துருத்து. கிராண்டட் அப்படின்னுட்டான். ஐயோ குழந்தை கேட்டுடுத்தே, கொடுத்து விடலாம். குழந்தை என்ன கேட்க நினைக்கிறது என்ன கேட்க போறது இல்லை, குழந்தை கேட்டாச்சு கொடுத்து விடு. பவானித்துவம்னா என்ன அர்த்தம்? கவித்துவம் அப்படின்னு சொல்றமே என்ன அர்த்தம்? கவிதையாக இருக்கிற தன்மை தானே கவித்துவம். அந்த துவங்கிறத கொண்டு போய் சஃபிக்ஸா ஒட்ட வச்சா எதுவோ அதுவாக இருக்கிற தன்மை. பவானித்துவம்னா பவானியாக இருக்கிற தன்மை. இவன் கேட்க நினைச்சது இன்னும் சொல்லவே இல்லை. I am your slave, அவ்வளவுதான் இவன் சொல்ல நினைச்சது. ஆனா பவானித்துவம்னு காதுல விழுந்ததோ இல்லையோ, பவானித்துவத்தையே தந்து விட்டாள். தானாக இருக்கிற தன்மையை அந்த பக்தனுக்கு தந்து விட்டாள். தெய்வ வடிவம் தரும்.
நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நல்லன எல்லாம் தரும். பார்த்தார், இனிமே லிஸ்டே போட வேண்டாம். என்ன தரும்? தனம் தரும், கல்வி தரும், ஒருநாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் வேண்டாமா, நல்லன எல்லாம் தரும். எதெல்லாம் நல்லது உண்டோ அதை எல்லாவற்றையும் தரக்கூடியவள் கனம் குழலாள் பூங்குழலாள், கனம் தரும் பூங்குழலாள். அபிராமியின் கடைக்கண்களே எனக்கு அவற்றை தந்துவிடும். அபிராமி முழுசா என்ன கண்ணை திறந்து கூட பார்க்க வேண்டாம், அப்படி கடைக்கோடி பார்வை பார்த்தால் இவையெல்லாம் தந்துவிடும். எடுத்த எடுப்புல தனம் தரும்னர். ஏன் பணம் அவ்வளோ முக்கியமா? அபிராமி பட்டரே இப்படி சொல்லலாமா? கல்வியை சொல்லாமல் தனத்தை சொல்கிறாரேன்னா வேற ஒன்றும் காரணம் இல்லை. சில சமயத்துல உலகம் எதை பிரதானம் என்று நினைக்கிறதோ அதை சொல்லித்தான் அடுத்ததுக்கு வரணும். இதை சொன்னாதான் உலகத்துக்கு புரியும். எனக்கு என்ன கிடைக்கும் அம்பாளிடத்தில் வந்தால்? கல்வி தரும். கல்வியெல்லாம் வேண்டாம், கல்வியை வச்சு என்ன பிரயோஜனம், அப்படித்தானே கேட்போம். அதனால தான் முதல்ல தனம் தரும், தனம் தரும், கல்வி தரும். கடைசியில எங்க கொண்டு வந்து முடிச்சார்? இந்த தனம் கல்வி இதெல்லாம் தனித்தனியா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நல்லன எல்லாம் தரும். கல்வியாக இருந்தாலும் செல்வமாக இருந்தாலும் அது நல்லதாக இருக்க வேண்டும். அது நல்லதாக இருக்கவில்லை என்றால் அந்த கல்வியாலோ அந்த செல்வத்தாலோ பிரயோஜனம் இல்லை. அறம் பொருள் இன்பம் அப்படின்னு சொல்றோமே, வள்ளுவர் கல்வியை எங்க வச்சார்? கல்விங்கிற சாப்டர், கல்விங்கிற அத்தியாயம் எங்கே வருகிறது? வள்ளுவரில் பொருளில் வருகிறது. செல்வம் அதுவும் பொருள்ல தான் இருக்கு. அப்ப கல்வி பொருள் இதெல்லாம் ஒரே இடம்தான். இதுக்கு முன்னால என்ன இருக்கு? அறம். புருஷார்த்தங்கள் நாலுன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த புருஷார்த்தங்கள்ல முதல்ல இருக்கிறது தர்மம், அதுக்கப்புறம் தான் அர்த்தம், அதுக்கப்புறம் காமம், அதுக்கப்புறம் மோட்சம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய மாடர்ன் திங்கிங் அதை வச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டு பார்க்கலாம். முதல்ல எது வரணும்? தர்மமா அர்த்தமா? இன்னைக்கு இருக்கிற திங்கிங்கை வச்சு இல்லை சராசரியாக நம்மில் பலர் நினைக்கக்கூடியது என்ன? தர்மம்ங்கிறதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கையும் காலும் நன்றாக இருக்கும்போதே எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாதித்து விடலாம், அப்படித்தானே?
இல்லை, அதுக்கு இன்னொரு ஜஸ்டிஃபிகேஷனும் உண்டு. கையில் இருந்தால் தானே கொடுக்க முடியும், தர்மம் எங்கேருந்து வரும், முதல்ல இருந்தால் தானே கொடுக்க முடியும். ஆனால் நம்முடைய சனாதன தர்மம் என்ன சொன்னதுன்னா முதல்ல தர்மம். அவ்வை பாட்டி கூட என்ன சொன்னா, அறம் செய்யின்னு சொல்லலை, அறம் செய்ய விரும்புன்னா. அறம் செய்ய விரும்பு. ஏன்? தர்மம் பண்ணணுங்கிற எண்ணம் முதல்ல மனசுல வரணும். இல்லைன்னா என்ன ஆகும்? அறம் செய் அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன ஆகும்? சாரி பாட்டி, I have no means for for அறம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். என்கிட்ட ரிசோர்ஸ் இல்லை. ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயத்த இதை செய் அப்படின்னு சொன்னா நடக்காது. அதை செய்வதற்கான விருப்பம் வர வேண்டும். அப்போ தர்மத்திற்கான விருப்பம் பிரதானம். அது வந்ததுன்னா தர்மத்தின் வழியிலே வரக்கூடிய அர்த்தம் சரியான அர்த்தம். அதனால தான் முதல்ல தர்மத்தை கொண்டு போய் வைத்தார்கள். அறம், அந்த அறத்துக்கு அப்புறம்தான் பொருள். தனம், கல்வி இதெல்லாம் பொருள் தானே. அப்ப ஏன் அறத்தை சொல்லலைன்னு கேட்கலாம். இந்த தனம் கல்வி என்று சொன்னால்தான் உலகை வசீகரிக்க முடியும். ஆனால் இவையெல்லாம் அம்பாளிடத்தில் போகும்போது நல்லன எல்லாம் என்கிற தர்மத்தில் போய் நிலைக்கும். அதனால தான் நல்லன எல்லாம் தரும் அபிராமி கடைக்கண்களே கண் களிக்கும்படி கண்டுகொண்டேன். கடம்ப அடவியில் பண் களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண் களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. அம்பாளுடைய வடிவத்தை தான் பலவிதமாக வர்ணித்து கொண்டே வருகிறார். முழுசா திருமேனியை வர்ணிக்கிறார் சில சமயத்தில், சில சமயத்தில் அந்த திருமேனியில் இருக்கக்கூடிய சில பகுதிகளை வர்ணிக்கிறார். அம்மா, உன்னுடைய பேரழகு கண் களிக்கும்படி கண்டு கொண்டேன், என்னுடைய அகக்கண் களிக்கும்படி. முன்னால எங்க இருந்தான்னு கேட்கலாம். திருமூலர் சொல்லுவர், முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். முகத்துல இருக்கிற கண்ணை வச்சு முன்னால தெரிகிற உருவம் இல்லை, அகக்கண் வழியாக காண்பது. கண் களிக்கும்படி கண்டு கொண்டேன். கடம்ப அடவியில் நான் அவளை பார்த்தேன். கடம்ப அடவி, கடம்ப மரங்கள் நிறைந்ததாக இருக்கிற கடம்ப வனத்தில் நான் அவளை பார்த்தேன். பண் களிக்கும் குரல் வீணையும் கையும், அவளுடைய திருமேனியை பார்த்தேன். எந்த திருமேனி? அவளுடைய குரல் வீணை, அவளுடைய அழகான குரல், இனிமையான குரல், அவள் கையில் இருக்கக்கூடிய வீணை, அவளுடைய திருக்கரங்கள், அவளுடைய பயோதரம், பயோதரம்ங்கிறது மார்புகள், பால் கொடுக்கக்கூடிய மார்புகள், பால் இருக்கிற ரிசர்வாயர், அதுதான் பயோதரம். மண் கழிக்கும் பச்சை வண்ணம், அவள் பச்சை வள்ளி தானே, அதனால மண் கழிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி, மாதங்கியாக தோன்றியவள். மாதங்கிங்கிற திருமேனியில அவள் பச்சை வண்ணத்தவள். அதனாலதான் மதுரை மீனாட்சி பச்சை வண்ணத்தவளாக காட்சி தருகிறாள். இசைவாணர் குடும்பத்தைச் சேர்ந்த பெண், பண் கழிக்கும் குரல், வீணை, கையிலே வீணையை வைத்துக்கொண்டு இசைக்கக்கூடியவள். அவளுடைய அந்த திருமேனி அழகை, அவளுடைய பச்சை வண்ணத்தை எல்லாம் நான் என்னுடைய கண் களிக்கும்படி, அகக்கண் களிக்கும்படி கண்டு கொண்டேன். வெளியில இருக்கிற கண்ணு பார்க்கிற விஷயம் இல்லை, என்னுடைய நெஞ்சத்திற்குள்ளே அவள் காட்சி தருகிறாள். அவளை நான் பார்த்து விட்டேன். அந்த எம்பெருமாட்டியின் பேரழகை நான் பார்க்கிறேன். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி. அவளுடைய அழகு எப்படிப்பட்ட அழகுன்னு வர்ணிக்கணும்னா வேற யாரையும் நான் அந்த அழகுக்கு நிகராக சொல்ல முடியாது. அவளுக்கு உபமானமாக சொல்லுவதற்கு வேறு யாரும் இல்லை. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி. இப்போ யாரையாவது சொல்லணும்னா இவர்களைப் போல அழகானவர்கள் அப்படின்னு சொல்லணும்னா அம்பாளுக்கு யாரை நிகராக சொல்வது? அவளேதான் அவளுடைய அழகு, அந்த பேரழகு, அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி. அருமறைகள் பழகி சிவந்த பதாம்புயத்தாள். அருமறைகள், நேற்றுக்கு பார்த்தமே, அவள் உட்கார்ந்துட்டு இருக்கா, அவளுடைய காலடியில வந்து நான்கு வேதங்களும் நிற்கின்றன. அப்போ அந்த நான்கு வேதங்களும் பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு அவளுடைய திருவடிகள் எப்படிப்பட்ட திருவடிகள்னா அந்த வேதங்கள் பழக்கப்பட்ட திருவடிகள், அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தாள். கருணாம்புயம் வதனாம்புயம் அப்படின்னு எல்லாம் சொன்னாரா இல்லையா? பத அம்புஜத்தாள். பனிமாமதியின் குழவி திருமுடி கோமள யாமளை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இறங்கேல். தன்னோட மனசுக்கே சொல்றார், அட மனசே நீ வருத்தப்படாதேன்னர். ஏன்? பனிமாமதியின் குழவி திருமுடி. அற்புதமான வார்த்தைகள். பனிமாமதி, குளிர்ச்சியை தரக்கூடிய பெரிய நிலா. அந்த பெரிய நிலாவோட குழந்தை குழவி. குழவி நிலானா என்ன அர்த்தம்? பிள்ளை நிலா. பிள்ளை நிலானா அது முழு நிலா இல்லை, பிள்ளை நிலாங்கிறது பிறை நிலா. அந்த குழவி, நிலாவின் குழவி திருமுடியில் வைத்திருக்கக்கூடியவள். சிவனாருக்கும் பிறை நிலா திருமுடியில உண்டு, அம்பாளுக்கும் திருமுடியில உண்டு. அவர் சந்திரசேகரன் அப்படின்னு சொன்னா அவ சந்திரசேகரி, தன்னுடைய திருமுடியில் அந்த பிள்ளை நிலாவை வைத்திருக்கக்கூடியவள். பிள்ளை நிலாங்கிறச்சே பிறை நிலாங்கிறச்சே ஒரு டிஸ்கிரிப்ஷன் உண்டு. அது அந்த பிறை நிலா எப்படிப்பட்ட நிலா, படம் போடுறச்சே சில சமயத்தில் பிறை நிலான்னு சொல்லி இப்படி போட்டுறார்கள். ஆதிசங்கரர் தான் அந்த டிஸ்கிரிப்ஷனை கரெக்டாக சொல்வார். இப்போ நிலா இப்படி இருக்கு, பிறை நிலா அங்கே வைக்கும்போது பிறை நிலா பார்க்கறதுக்கு சரியா இருக்கு. அதே மாதிரியான பிறை நிலா நெற்றியை கொண்டவள் அப்படிங்கிறது அம்பாளுக்கான வர்ணனை. அவளுடைய நெற்றி எப்படின்னு கேட்டால் பிறை நிலா நெற்றி. இப்போ இப்படி போடுறமே கிரசன்ட்டை, அதே மாதிரி அந்த நெற்றி இருந்தால் நெற்றி அழகாக இருக்காது. கொஞ்சம் நினச்சி பாருங்கள், நெற்றி அழகாக இருக்காது. நெற்றி அழகாக இருக்கணும்னு சொன்னால் மேலே மாத்திரம் வளைவு இருக்கணும், புருவங்கள் இருக்கிற பகுதியில் வளைவு இருக்கக்கூடாது. வளைவு இருந்தால் நெற்றி அப்படி மேலே தூக்கின்னு போன மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அந்த நெற்றி எப்படிப்பட்ட நிலா? திருமுடியில் இருப்பது பிறை நிலாவா இருக்கலாம், ஆனால் நெற்றி அஷ்டமி சந்திர விப்ராஜ, அஷ்டமி சந்திரனாக இருக்க வேண்டும். அஷ்டமி சந்திரன்னு சொன்னால் அப்போ அந்த கீழே இருக்கிற வளைவு ஸ்ட்ரெயிட்டன் ஆயிடும், பாதி நிலா. அந்த பாதி நிலா தாமா உன்னுடைய நெற்றிம்பர். அதை சொல்லிட்டு இன்னொரு இடத்துல சொல்லுவார், அம்மா உன்னுடைய முகம் பரிபூர்ண நிலா தான், ஆனால் என்ன இதை பார்த்துட்டே இருக்கும்போது ஒன்று தெரிகிறது, இந்த நிலாவை யாரோ கட் பண்ணி பாதி அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கு, பாதி இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கு. திருமுடியில் இருக்கக்கூடிய நிலாவை எடுத்து அப்படி கீழே வச்சு சுதா சுதா லேப்ப ஸ்யூதி அதை வச்சு நான் தைச்சிட்டேன்னா மொத்தமாக ஒரு முழு நிலா கிடைத்து விடும். அப்போ அம்பாளுடைய நெற்றி என்கிற பிறை நிலா அது நாம் நினைக்கிற மாதிரியான பிறை நிலா இல்லையா? மகனீயர்கள் எப்படியெல்லாம் நினைத்திருக்கிறார்கள், எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கிறார்கள். அஷ்டமி சந்திரனாக இருக்கக்கூடிய உன்னுடைய நெற்றி, உன்னுடைய திருமுடியில் ஒரு அழகான பிள்ளை நிலா. அதனால தான் அதை குழவி நிலானர். பனிமாமதியின் குழவி திருமுடி கோமள யாமளை கொம்பிருக்க. கோமள அழகானவள், யாமளை, யாமளைன்னு சொன்னாலும் அழகானவள், இளமையானவள் அப்படின்னு ஒரு அர்த்தம். ஷியாமளை என்பது யாமளைன்னு வரும் தமிழ்ல. ஷியாமளாதேவியாக இருப்பவள் யாமளை கொம்பிருக்க இழவுற்ற நின்ற நெஞ்சே.
அட முட்டாள் மனசே, எதுக்காக வருத்தப்படுகிறாய், எதற்காக அழுகிறாய்? அவள் இருக்கும்போது நீ வருத்தப்படுவதற்கோ அழுவதற்கோ காரணம் இருக்கிறதா? இந்த மனசு சில சமயத்துல சலனப்படும் இல்லையா? என்னை தெய்வம் காப்பாற்றுமா, என்னை யாராவது காப்பாற்ற மாட்டார்களா, யாராவது துணை இருக்க மாட்டார்களா, யாராவது எனக்கு உதவியாக இருக்க மாட்டார்களா? அம்பாள் இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்பட வேண்டும்? இழவுற்ற என் நெஞ்சே, என்னுடைய நெஞ்சம் தேவையில்லாமல் கவலைப்படுகிறதே, என்னுடைய நெஞ்சம் கவலைப்பட வேண்டாம். இரங்கேல் உனக்கென் குறையே. உனக்கு என்ன குறை இருக்கு? ஜெகன்மாதா உனக்கு பக்கத்தில் இருக்கும்போது உனக்கு என்ன குறை இருக்கிறது? இரங்கேல் உனக்கென் குறையே, என் குறை தீர நின்று ஏத்துகிறேன். இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை காண். இரு நீள் விசும்பின் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன்குறை தீர எம்கோன் சடைமேல் வைத்த தாமரையே. எங்களுடைய ஐயனாக இருக்கிற சிவபெருமான் என்ன பண்ணார் தெரியுமா? உன்னை தூக்கி தன்னுடைய சென்னியில் வைத்து கொண்டார். உன்னை தூக்கி தன்னுடைய சென்னியில் வைத்து கொண்டார்னா என்ன? உன் காலடியில வந்து அவர் விழுந்து விட்டார். அவருடைய குறை தீருவதற்கு உன்னுடைய காலடியில் அவர் விழுந்து விட்டார். ஒருவேளை நான் இனிமேல் பிறப்பேன்னு வச்சுப்போம். அம்மா நான் பிறக்க மாட்டேன், உன்னுடைய பக்தனான பின்னால் எனக்கு இனிமேல் பிறவி இல்லை. ஆனால் ஒருவேளை நான் பிறக்க வேண்டி வந்தால் அது என்னோட குறை இல்லை, உன்னோட குறை. ஏன்னா என்னை காப்பாற்ற வேண்டியது நீ. இனிமேல் எனக்கு வேறு எதுவும் இல்லை, என்னை நீ காப்பாற்ற வேண்டும். ஒருவேளை என்னை நீ காப்பாற்றவில்லை, நான் மீண்டும் பிறக்கிறேன்னு சொன்னா அது என்னுடைய குறை இல்லை, அது உன்னுடைய குறை. இவ்வளவு நாடி சொன்னதுக்கு கொஞ்சம் மாற்றி சொல்றாரே, இப்ப ஏதோ ஒரு மாதிரி தெரிகிறதேன்னு நினைக்கிறோமா இல்லையா? அவளை இகழ்வது மாதிரி புகழ்கிறார். நான் மறுபடியும் பிறப்பேன்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை நான் பிறக்க வேண்டி வந்தால், ஒருவேளை நான் பிறக்க வேண்டி வந்தால் எப்ப பிறப்பு வரும்? பிறவி எப்போது வரப்போகிறது? இன்னும் கழிக்க வேண்டியது ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக பிறவி உண்டு. அதனால தான் மாணிக்க வாசகர் என்ன சொன்னார்? எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் இத்தாவர ஜங்கமத்துள். சரி, அடுத்தது எனக்கு பிறப்பு வேண்டாம்னு கேட்கிறேன். ஆனால் ஒருவேளை பிறவி இருக்கும் என்றால் பிறவாமை வேண்டேன், மீண்டும் பிறப்புண்டேன்.
எனக்கு என்ன வேண்டும்? பிறவாமை வேண்டும். மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை மறவாமை வேண்டும். புழுவாக நான் பிறந்தால் கூட உன்னை மறக்காதிருக்கக்கூடிய நிலை வேண்டும். அப்ப என்ன அர்த்தம்? ஒருவேளை எனக்கு பிறவி மறுபடியும் இருக்கிறதுன்னு சொன்னா நான் உன்னை முழுசா நினைக்கலன்னு அர்த்தம். இந்த பிறவியில மாத்திரமில்ல, முன்னால இருந்த பிறவிகள்லையும் முன்னாலேயே சொல்லிட்டாரு இல்லையா, உன்னை நினைக்காதவர்கள் ஒரு மாத்திரை நேரம் உன்னை நினைக்காதவர்களுக்கு என்ன கிடைக்கும்? அப்போ ஒருவேளை நான் மீண்டும் பிறக்கிறேன்னு சொன்னா அந்த அளவுக்கு நான் மூட்டைகளை வைத்திருக்கிறேன், அந்த அளவுக்கு கர்ம வினைகளை வைத்திருக்கிறேன், அதனால நான் மீண்டும் பிறக்கிறேன். ஆனால் அப்படி நான் பிறந்தாலும் உன்னை மறந்து விடாமல் நீ வைத்திருக்க வேண்டும். ஒருவேளை நான் உன்னை மறந்துட்டேன்னு சொன்னா அது உன்னுடைய குறை. நான் உன்னை ஒருவேளை மறந்து விட்டேன் என்றால் அது உன்னுடைய குறை. உன்னுடைய நினைப்பு எனக்கு மறக்காமல் இருக்கும்படி பார்த்துக்கொள், அதுதான் நீ எனக்கு தர வேண்டிய அருள். எனக்கு நீ தர வேண்டிய அருள் உன்னை நான் மறக்காமல் இருக்க வேண்டும். ஒருவேளை நான் உன்னை மறந்துவிட்டேன் என்றால் அந்த நினைப்பு என் மனசிலேந்து வழுவும்படி செய்து விட்டாயே அம்மா, அது உன்னுடைய குறை.